Packaging அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒண்ணுங்க. இந்த பேக்கேஜிங்கிறத மட்டும் சொல்லிட்டு என்னுடைய பதிவை, என்னுடைய உரையை நிறைவு பண்றேன். நீங்க எல்லாருமே முறுக்கு சுட்டிருப்பீங்க. உங்க வீட்டுல உங்க அப்பா அம்மா சின்ன பிள்ளைங்களுக்கு அப்பா முறுக்கு சுட்டிருப்பாங்க. கடையில முறுக்கு விற்கிறாங்க, பஸ்ல முறுக்கு வித்துட்டு வர்றாங்க. அதோட விலை எவ்வளோ பாத்துக்கோங்க. அதே முறுக்க ஒரு வெள்ளை கலர் டிரான்ஸ்பரண்ட் பாலித்தீன் கவர்ல போட்டு கடையில விற்கிறாங்க. அதோட விலை என்னன்னு கேட்டுக்கோங்க. அதே இதுல மேல வந்து ஒரு ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க, கார்த்திக் முறுக்குகள் கிடைக்கும் இடம் பண்ருட்டி, மெயின் ரோடு பண்ருட்டி அப்படின்னு எழுதி போன் நம்பரோட கொடுக்குறாங்க. அது எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த வெள்ளை கலர் கவர், டிரான்ஸ்பரண்ட் கவரு பச்சையா இருக்கு, இத்துண்டு தான் தெரியுது. உள்ள முறுக்கு இருக்கா என்ன இருக்குன்னே தெரியல. ஃபுல்லா கவர் பண்ணி வச்சிருக்காங்க, கொஞ்சோண்டு தெரியுது. அதோட விலை எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதுல என்ன போட்டிருப்பாங்க, அந்த முறுக்கு ஆய்வு செஞ்சிருப்பாங்க. கார்போஹைட்ரேட் இவ்வளோ, இவ்வளவு ஃபேட்டு, இவ்வளவு சர்க்கரை இருக்கு, இது சாப்பிட்டா உங்களுக்கு இவ்வளவு எனர்ஜி கிடைக்கும் அப்படின்னு போட்டிருப்பாங்க. எங்க கிடைக்குது, சாப்பிடக்கூடிய முறை, செய்யக்கூடிய முறை எல்லாம் போட்டிருப்பாங்க பின்னாடி. அதுக்காக ஒரு முறுக்கு 50 காசுக்கு நம்ம சாதாரண செய்யக்கூடிய ஒரு முறுக்கு அதோட விலை வந்து பாத்தீங்கன்னா 95 காசோ அல்லது 1 ரூபா 10 காசா மாறி இருக்கும். அந்த கவர், அந்த லேபிள், அந்த பேக்கேஜிங், அதுதான் முக்கியம். உள்ள இருக்க பொருள் ஒண்ணு, அதை தெரிஞ்சுக்கணும் நம்ம. எதையுமே கலர் கலர் பாக்கெட்ல போட்டாதான் விற்பனை ஆகும். இங்க வச்சிருக்க பொருள்லாம் சூப்பர் பொருள், பேக்கேஜிங் தப்பு, அதை வெளியில காட்டக்கூடிய முறை தப்பு. நீங்க போய் உங்களுடைய மளிகை கடையில இல்ல பெரிய மால்ல பாருங்க, அங்க என்ன வச்சிருக்காங்க. அங்க வச்சிருக்க பொருள் தான் நீங்களும் வாங்கி ரேஷன் கடையிலயோ வெளியே வாங்கி வச்சிருக்கீங்க. அவங்க மட்டும் அந்த ரேட் சொல்றாங்க. பேக்கேஜிங், பிராண்டிங், பேக்கேஜிங், அதுக்கும் பணம் தர்றாங்க. 50% மானியம் இந்த PMFME திட்டத்துல. பேக்கேஜிங் எப்படி பண்ணணும், அதே மாதிரி அந்த பேர் வைக்கிறது, பிராண்ட் பண்றது, எப்படி வெளியில அட்வர்டைஸ் பண்ணணும், இது எல்லாத்துக்கும் தயவு செய்து இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. ஜெயிக்கணும். அது ஒண்ணுதான் விவசாயிகள்ட்ட நான் கெஞ்சி கேட்டுக்கிற ஒரே ஒரு விஷயம். இயற்கை விவசாயத்தை நம்புங்க, அது நம்ம நிச்சயம் கைவிடாது. என்னுடைய தொலைபேசி எண் தரேங்க. என்னோட பேர் பிரிட்டோராஜ். என்னோட தொலைபேசி எண் வந்து 99 444 50 552, 99 444 50 552. வாட்ஸ்அப்ல நீங்க மெசேஜ் அனுப்பலாம். இதே நம்பர்ல நாங்க டெலிகிராம் அப்படிங்கிற ஒரு தளத்துல ஒரு குழு வச்சிருக்கோம். அந்த குழுலையும் நீங்க பார்க்கலாம். ஒரு 30,000 விவசாயிகள் இருக்காங்க. அவங்க என்ன பேசுறாங்க தினசரி ஒவ்வொரு பயிருக்கும் அப்படின்னு எல்லா பயிருக்கும் அது வந்துட்டு இருக்கும், பாருங்க. ஆனா எங்களுக்கு தெரிஞ்சது இயற்கை விவசாயம் மட்டும்தான். கண்டிப்பா செய்யுங்க. என்னுடைய பேச்சை இவ்வளவு நேரம் பொறுமையை கேட்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இதயத்தின் அடி ஆழத்திலிருந்து நன்றிகள்.